வணக்கம். இன்னைக்கு உலகமே இந்தியாவையும் பாகிஸ்தானையும் தான் பாக்குது. காரணம், இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் மூண்டு விடுமா, போர் பதட்டம் ஏற்பட்டு விட்டது. நேற்று இரவு ஒரு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு இந்தியா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் ஒன்பதையும் துல்லிய தாக்குதலின் மூலமாக தாக்கி அழித்தது. இதனால இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்துருமோ அப்படின்னு உலகமே பாக்குது. உலகத்தின் ஒட்டுமொத்த பார்வையுமே இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் எல்லையை நோக்கி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த நிலைமையில் போர் வந்துவிடுமா? ஏற்கனவே ஆறு மாதத்திற்கு முன்னதாகவே ஒரு போர் மூழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அது உக்ரைன் ரஷ்யா போரோ காசா பாலஸ்தீன போரோ இல்லை, புதிதாக ஒரு போர் உருவாகும்னு நம்ம ஆறு கிரக சேர்க்கையை கணிக்கும் பொழுதே கணித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதே போல ஒரு நிலநடுக்கம் வரும், அது பெரிய அளவிலான மக்களை பாதிக்கும்னு சொன்னோம். அதே போல ஒரு நிலநடுக்கம் வந்து பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தியது. அடுத்தது நம்ம சொன்னது நடக்கும் விதமாக இப்பொழுது போர் மூழுவதற்கான அறிகுறிகள் இருக்கு. இன்னைக்கும் இந்திய ராணுவம் இந்தியாவின் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து பகுதிகளில் போர் ஒத்திகையில் ஈடுபட்டது. இது எல்லாமே இன்னைக்கு இந்தியாவிலும் சரி பாகிஸ்தானிலும் ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த பதட்டத்தை கிரகங்கள் எப்படி அணுக போகுது? கிரகங்களின் பார்வையில் போர் பெரிய அளவில் மூழ்வதற்கான வாய்ப்பு உண்டா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே போர் மூழுமா? அது பெரிய அளவில் நடக்குமா? என்ன விதமான எதிர்வினைகளை அது நமக்கு வெளியிடும்? பெரிய அளவிலான துன்பம் துயரம் நம்ம சந்திக்க போறோமா அப்படிங்கிற தகவலை தான் நாம இன்னைக்கு ஜோதிட ரீதியாக இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். இந்த மாதிரி எதிர்பார்ப்பை அதிகப்படுத்திய, கியூரியாசிட்டியை அதிகப்படுத்திய அல்லது இந்த மாதிரி சென்சேஷனல் சப்ஜெக்ட் எல்லாம் கிரகத்தோடு எப்படி பொருந்துகிறது, கிரகங்களினால் எதனால் இந்த தாக்கம் ஏற்படுகிறது அப்படிங்கறதையெல்லாம் நான் வெளியிடுவதற்கு ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்குங்கிறதுனால இந்த வீடியோவை மற்ற நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருக்குமே சோசியல் மீடியாவில் ட்விட்டரா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாவற்றிலுமே நீங்க ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்லையும் சரி, ஃபேஸ்புக் குரூப்லையும் நீங்க ஷேர் பண்ண முடியும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் வருமா? போர் வருவதற்கு எந்த கிரகம் சம்பந்தப்பட்டிருக்கணும் அப்படின்னா சனியும் ராகுவும் சம்பந்தப்பட்டால்தான் போர் மூழ்வதற்கான வாய்ப்பே ஏற்படும். அப்ப சனியும் ராகுவும் சேர்ந்தா போர் மூழும்னா இப்போ சனியும் ராகுவும் மீன ராசியில் இணைந்திருக்கிறார்கள். அதனால கண்டிப்பாக போர் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். இந்த போர் பெரிய அளவில் நடக்குமா?
இந்த போர் பெரிய அளவிலான சேதத்தை விளைவிக்குமா, உலக அளவில் பெரிய அளவிலான பொருளாதார மாற்றத்தை சிக்கலை தருமா அப்படிங்கிறதிற்கும் கிரக அமைப்பை பார்க்கலாம். நள்ளிரவு ஒரு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு இந்தியா பாகிஸ்தானின் எல்லை பகுதிக்குள் நுழைந்து அங்கே இருக்கும் ஒன்பது தீவிரவாத முகாம்களை தாக்கி அழித்தது. பாகிஸ்தானை உறுதிப்படுத்திய தகவலின்படி பத்து தீவிரவாத தொடர்பு உள்ள நபர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த ஒன்னு நாற்பத்தி நாலுக்கு போரை உருவாக்கக்கூடிய கிரக அமைப்பான சனியும் ராகுவும் மீன ராசியில் இருக்கிறார்கள். இந்த சனி ராகிற்கு திரிகோணம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமான கடகராசியில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் இந்த போர் சிறிய அளவில் தொடங்குகிறது. அப்ப இந்த செவ்வாய் இன்னும் எவ்வளவு நாள் இந்த கடக ராசியிலே இருக்கும்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்குமே இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் கடக ராசியிலே இருக்கும். அப்ப செவ்வாய் கடக ராசியில் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய இடமாக இருப்பதால் இது பெரிய அளவிலான போராக வராது. இந்த போர் பதட்டம் பாகிஸ்தான் இந்தியாவையோ இந்தியா பாகிஸ்தானையோ தொடர்ந்து தாக்கினாலும் இந்த போர் ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் மட்டுமே அதிகபட்சம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த போர் பதட்டமும் ஓரிரு நாட்களில் தணிந்துவிடும். இந்த சனி ராகுல ராகு பகவான் மே பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி பின்னோக்கி கும்பராசிக்குள் வந்து விடுவார். அப்ப ராகு கும்பராசிக்குள் நுழைந்த உடனே இந்த போர் பதட்டம் பெரிய அளவில் தணிந்துவிடும். அப்ப இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு செய்யும் இன்னைக்கு மே மாதம் ஏழாம் தேதி, இன்னும் பதினோரு நாட்கள் மட்டுமே சனி ராகு சேர்க்கை இருக்கும். அப்ப சனி ராகு சேர்க்கை இருக்கும் இந்த பதினோரு நாட்கள் போர் பதட்டம் பெரிய அளவில் இருக்கும். ஏதேனும் எல்லை பகுதிகளில் சண்டைகள், பீரங்கி தாக்குதல்கள், வான் தாக்குதல்கள் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் இந்த போர் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் பரவுமா, பாகிஸ்தான் முழுமைக்கும் பரவுமா அப்படின்னா அந்த அளவிற்கு பரவுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதுதான் கிரகத்தின் அமைப்பு. ஏற்கனவே ஆறு கிரக சேர்க்கையின் போது நிலநடுக்கம் ஏற்படும், போர் வரும்னு சொன்னதை எப்படி நம்ம கணித்தமோ அதே போலதான் இப்பவும் நான் கிரகத்தை முழுமையாக நம்பக்கூடியவன். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக இந்த போரின் தாக்கம், இந்த போர் பதட்டம், போரினால் ஏற்படும் விளைவுகள் எல்லாமே குறைவாக இருக்கும். அதிகபட்சம் ஜூன் ஆறாம் தேதி வரை இந்த பதட்டம் நீடிக்கும். ஒருவேளை ஒரு சில நாட்கள் போர் நடந்தாலும் இது ஒரு சில நாட்களில் அதிகபட்சம் ஒரு வாரம் இரண்டு வாரத்திற்குள் இந்த போர் முடிவுக்கு வந்துவிடும். கவலைப்படுவதற்கோ பெரிய அளவிலான பாதிப்பு வந்துவிடும் என்கின்ற அச்சமோ தேவையில்லை. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு சனி சேர்க்கையிலிருந்து ஐந்தாம் இடமான கடகராசியில் இருக்கும் செவ்வாய் ஜூன் ஆறாம் தேதி சிம்ம ராசிக்குள் போயிடுவார். மே பதினெட்டாம் தேதி ராகு பகவான் கும்பராசிக்குள் வந்து விடுவார். அப்ப இந்த போர் பதட்டம் அதிகமாக வீரியத்தோடு மே பதினெட்டு வரைக்கும், வீரியம் குறைந்து அதை நம்ம மறக்கிறதுக்கு ஜூன் ஆறும் ஆகும். இதற்கு இடைப்பட்ட காலங்கள்ல தான் இந்த போர் மேகங்கள் சூழ்ந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் இருபத்தி ஆறு ஆறு கிரக சேர்க்கை ஏற்பட்டது. அந்த ஆறு கிரக சேர்க்கை ஏற்படும் பொழுதும் இதே போல இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் போர் மூழ்வது போல எல்லைகளில் இரு நாடுகளும் பெரிய அளவிலான படைகளை குவித்தார்கள். இந்த ஆறு கிரக சேர்க்கை முடிந்த பிறகு ஒரு முப்பது நாளிலேயே பேச்சுவார்த்தைக்கு பிறகு எல்லைகளிலிருந்து இரண்டு நாடுகளும் தன் படைகளை வாபஸ் பெற்றது. போர் நடக்கவே இல்லை. ஆனால் பாகிஸ்தானோடு இப்பொழுது ஏற்படுவதற்கு காரணம் ராகுவோடு சனி இணைந்தது. அப்பொழுது கேதுவோடு சனி இணைந்ததனால் போரிற்கான பதட்டத்தோடு அந்த நிலைமை அப்படியே நீங்கிவிட்டது. இப்ப ராகுவோடு இருப்பதால் ராகு பிரம்மாண்டத்தையும் இயற்கைக்கு மாறான விஷயங்களையும், ராகு பகவான் இஸ்லாம் மதத்தை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் இருப்பதால் இந்த போர் பெரிய அளவில் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகிறது. ஆனால் கிரக அமைப்பு ஒரு சில வாரங்களிலேயே நீங்கி விடுவதால் கண்டிப்பாக இந்த போர் பெரிய அளவில் நடப்பதற்கான வாய்ப்பு நூறு சதவிகிதம் குறைவு. கொரோனா தொற்றுக்கு பிறகு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செஞ்சிட்டு இருக்கிற இந்தியா இப்பொழுது வல்லரசுங்கிற அந்த இடத்தை நோக்கி வளர்ந்துகிட்டு இருக்கிற இந்தியா அறிவியலிலும் சரி, விண்வெளித்துறையிலும் ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியிலும் ஒரு தன்னிறைவை பெறும் இந்த நேரத்தில் இந்த போர் நிச்சயமாக நமக்கும் பாதிப்பை தரும். அதே நேரத்தில் எதிரிகளின் தாக்குதலிலிருந்து நம்ம நாட்டையும் நம் மக்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் நமது இராணுவத்திற்கு இருக்கு. ஒரு இருபத்தி ஆறு நபர்களின் குடும்பத்தின் தலைவர்களை கொலை செய்த பாகிஸ்தானிற்கு தக்க பதிலடியை இப்பொழுது இந்திய ராணுவம் கொடுத்து விட்டது. இதுவே அவர்களுக்கு பெரிய அளவிலான பயத்தை ஏற்படுத்தி இருக்கும். இதுவே அவர்களின் நாட்டில் ஏற்கனவே பொருளாதாரத்தில் சிதைந்து சின்னாபின்னமாகி மிகப்பெரிய ஒரு மோசமான நிலையில் இருக்கும் பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச ராணுவ தளவாடத்தையும் மருந்துகளையும் நம்ம கிட்டயே இல்ல, இதை கொண்டுட்டு போய் நாலு நாட்டுக்கு கொடுக்கறங்கிற பேர்ல பாகிஸ்தான் துருக்கிக்கும் உக்ரைனுக்கும் அனுப்பி வச்சிருச்சு. இப்போ பாகிஸ்தானிடம் போதுமான ஆயுதங்களும் இல்லை, வெடிமருந்துகளும் இல்லை. இந்த மாதிரி நிலைமையில் இந்த பாகிஸ்தான் நிச்சயமாக அடிபணிந்தே தீர வேண்டும். இந்த நேரத்தில் பாகிஸ்தான் மறைமுகமாக இந்திய அரசிடம் சரணடையும் நேரமாக, நம்மிடம் மண்டியிடும் நேரமாக இந்த நேரம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பைத்தான் கிரக அமைப்பு காட்டுகிறது. அதனால் நிச்சயமாக இந்த போர் தொடங்கினாலும் தொடங்கலினாலும் இந்தியாவிற்கே வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வலுவான கிரக அமைப்பில் இந்தியா இருப்பதால் நிச்சயமாக இந்த போரினால் எந்தவித பாதிப்பும் எந்தவித பொருளாதார பின்னடைவும் இந்தியாவிற்கு ஒரு துளியும் இருக்காது. இன்னைக்கு போர் நடப்பதற்கான அறிகுறி தென்பட்ட இந்த நாளில், இந்தியா தாக்குதலை நடத்திய இந்த நாளில் கூட இந்தியாவின் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் செய்த சர்வதேச முதலீட்டாளர்கள் நம்பிக்கையோடு இருந்ததால் எந்த விதமான பெரிய ஷேர் மார்க்கெட்டில் வீழ்ச்சியும் காணப்படவில்லை. அதே நேரத்தில் இந்தியாவின் பங்கு சந்தையில் உலக முதலீட்டாளர்கள் கூட இன்னைக்கும் நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த போரை இந்தியா சிறப்பாக நடத்தும், போர் வராமல் பாகிஸ்தான் சரணடைஞ்சிரும் அப்படிங்கிறதை பல முதலீட்டாளர்கள் வெளிநாட்டினர் தெரிந்து வைத்திருப்பதால் இன்னைக்கு இந்திய பங்கு சந்தைகள் பெரிய அளவிலான இறக்கமோ ஏற்றமோ இல்லாமல் இருந்தது. ஆனா இந்தியாவின் மீது இருபத்தி ஆறு நபர்களை கொன்று குவித்த பாகிஸ்தான் பயத்தினால் அன்னைக்கு அடுத்த நாளே இரண்டாயிரம் புள்ளிகள் பாகிஸ்தானின் பங்கு சந்தையில் வீழ்ச்சி ஏற்பட்டது. அப்படிப்பட்ட பாகிஸ்தான் இந்த நேரத்தில் நம்மிடம் அடிபணிவதை தவிர, நம்மிடம் அடங்கி செல்வதை விட, நம்மிடம் பணிந்து செல்வதை விட பாகிஸ்தானிற்கு வேறு வழியே இல்லை. ஏற்கனவே நம்ம எடுத்திருக்கிற பல்வேறு ஸ்டெப்புகள் பாகிஸ்தானை நிலைகுலைய வைத்து விட்டது. பாகிஸ்தானின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பை, மிகப்பெரிய சரிவை சந்திக்க வைத்து விட்டது. இதுவே மிகப்பெரிய அளவிலான பதிலடி. ஒரு போரை நடத்துவதை விட இப்பொழுது இந்தியா எடுத்திருக்கும் அனைத்து ஸ்டெப்புமே பாகிஸ்தானிற்கு பெரிய அடியாக, அவர்கள் தலையில் இறங்கிய பேரிடியாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் கிரக அமைப்புகளின்படி பெரிய அளவிலான போர் வருவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. எது எப்படியாக இருந்தாலும் நம் நாட்டின் மீது தாக்குதல் நடத்திய பாகிஸ்தானிற்கு எதிராக எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் நாம் எப்பொழுதுமே உறுதுணையாக இருப்போம். நம் இந்திய அரசாங்கமும் இந்திய இராணுவமும் எடுக்கும் எல்லா நடவடிக்கைகளும் நிச்சயமாக நம்மளை பாதுகாப்பதற்கும் நம்மளை காப்பாற்றுவதற்கும் நம் இறையாண்மையை பாதுகாப்பதற்குமே. எந்த பாகுபாடும் இல்லாமல் இராணுவத்திற்கும் அரசாங்கத்திற்கும் உறுதியாக துணை நிற்கும் நேரம் இந்த நேரம். இது எல்லாமே நிச்சயமாக நமக்காக அரசாங்கம் செய்யும் நடவடிக்கைகள். இருபத்தி ஆறு உயிர் தியாகத்தை கொடுத்த இந்தியா இந்த எதிர்வினையை கூட ஆற்றாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வலிமையான நாடாகவும் இந்திய மக்களின் ஒவ்வொருவரின் உயிருக்கும் எவ்வளவு மதிப்பு அப்படிங்கிறதையும் இந்திய இராணுவம் நிலைநிறுத்தி இருக்கிறது. இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் இராணுவம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறதுங்கிறது தான் நம்ம நடத்திய ஒரு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு நடத்திய தாக்குதலுக்கான காரணம். அப்படிப்பட்ட இந்திய இராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வீர வணக்கத்தை தெரிவித்து, எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இந்த போர் மேகம் சூழ்ந்த இந்த நிலைமை கிரகத்தின்படி மிக ஈஸியாக நீங்கிவிடும். எந்தவித பாதிப்பையும் இந்தியா சந்திக்காமல் மிக பெரிய அளவிலான வெற்றியை சர்வதேச அரங்கில் இந்தியாவின் பெயரும் புகழும் மிக பெரிய அளவில் உயரும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பதை கூறிக்கொண்டு, இதேபோல் சிறந்த இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.